Hello friends, welcome to Easy Quick Samayal. Today recipe sutta poondu kuzhambu. அடிக்கிற மழைக்கு இந்த குழம்பு ஊற்றி சூடான சோறில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டும் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. கோல்டு ஃபீவர் இருக்கிறவங்களுக்கு நாக்குக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது மலை பூண்டு எடுத்திருக்கேன். இது இப்போ நம்ம ஒரு நாலஞ்செண்ணம் கட் பண்ணி சுட்டெடுக்கலாம். இந்த மலைப்பூண்டு வந்து நான் கொடைக்கானல் போயிட்டு வரும்போது வாங்கிட்டு வந்ததுங்க. ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் இருக்குதுன்னு சொன்னாங்க. நான் ஃபஸ்ட் டைம் தான் இந்த மலைப்பூண்டு யூஸ் பண்ணுறேன். நம்ம ஊரில் கிடைக்கிற பூண்டு கூட நம்ம சுட்டு இந்த மாதிரி poondu kuzhambu பண்ணிக்கலாம். இப்போது ஒரு ஆறு பூண்டு எடுத்திருக்கேன். இது போல் ஸ்டவ்வில் வச்சு நான் சூடு பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த பூண்டெல்லாம் ஒன்று ஒன்றா வச்சு ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் ஏர் ஃப்ரை இருந்தாலும் அதில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் இப்போ ரெண்டு சைடும் அப்பப்போ திருப்பி திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் இது பூண்டு சுடும்போது நான் கையால் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணிக்கோங்க. ஒரு டாங்ஸ் வச்சோ இல்லைனா ஒரு கம்பி வச்சோ நீங்கள் திருப்பி போட்டு நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ சுட்ட பூண்டு எல்லாமே நம்ம தோல் தனியாக எடுத்து பூண்டு தனியாகவே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இடித்தானா பூண்டு தனியாகவே வந்துடுங்க. அந்த கரிஞ்ச பார்ட் எல்லாமே நம்ம எடுத்து பூண்டு மட்டும் தனியாகவே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தனித்தனியாக எல்லா பூண்டும் எடுத்து வச்சாச்சு. ஒன்று வாஷ் பண்ண பிறகு இந்த மாதிரி கல்லில் போட்டு நீங்கள் ஒன்று இடித்து வச்சுக்கலாம்.
இப்போ தேவையான பொருட்கள் பார்த்தோன்னா புளி தண்ணி வந்துட்டு ஒரு எலுமிச்சை பழம் புளி வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன கப் அளவுக்கு சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி, அதே மாதிரி மஞ்சத்தூள் வந்து கால் ஸ்பூனு, மிளகாத்தூள் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூனு, குழம்பு மிளகாத்தூளும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஜீரகம் பெப்பரும் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு பத்துக்கு மேலே இருக்கும், இதுவும் அதில் சேர்த்து ரெண்டு தக்காளி நல்லா பழுத்ததும் கட் பண்ணதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாமே நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம எல்லாமே அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு சட்டி வச்சுருக்கேன், மண் சட்டி தான் வச்சுருக்கேன். இது ஹீட் ஆகும்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு நல்லா வெடிக்க விடலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். அது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த எண்ணெயில் நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டு நல்லா வந்து எண்ணெய்லாம் மேலே மிதக்கணுங்க. அந்த டைமில் வந்து நம்ம எல்லா மசாலா பொருட்களும் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூளும் அதே மாதிரி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூளும் சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச பொடியாக இருக்கனால கலர் அவ்வளோ இருக்காது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம குழம்புக்கு தேவையான உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்த பிறகு கரைச்சி வச்ச புளி ஒரு எலும்பிச்சை பழம் சைஸில் எடுத்திருக்கேன். ஒரு அரை கப்பு தண்ணியில் நல்லா கரைச்சி எடுத்தது இப்போ இதோடு சேர்த்துக்கலாம். நீங்கள் தண்ணி எந்தளவுக்கு தேவைப்படுமோ அந்தளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஆனால் இந்த குழம்பு கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழம்புல தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குது, ரொம்ப திக்காக இருக்கனால நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம மூடி போட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும் இந்த குழம்பு.
இப்போ நல்லா கொதிச்சிருக்குங்க பாருங்கள். மசாலா எல்லாமே நல்லா சேர்ந்து வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம இடித்து வச்ச பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இடித்து சேர்க்கும் போது தான் அந்த பூண்டோட எசன்ஸ் எல்லாமே அந்த கிரேவியில் ஃபுல்லாக இறங்கிடும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இது ஒரு ஒன் மினிட் இருக்கும். திருப்பி நம்ம மூடி போட்டு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். poondu kuzhambu சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. ஃபைனலாக வந்து கொஞ்சம் பெருங்காயம் கருவேப்பிலையும் சேர்த்து விட்டோன்னா சூப்பர் டேஸ்டியான sutta poondu kuzhambu ரெடி ஆகிடுச்சு. இப்போ சூடான சோறில் இந்த குழம்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றி அதுக்கு மேலே கொஞ்சம் நெய்யும் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. Thanks for வாட்சிங்.